இந்த இடத்துல பவானின்னு சொல்லப்படுற ஒரு பொண்ணோட இன்னமும் சுத்திட்டு இருக்கிறதாவும், அந்த ஆன்மா இங்க வர பசங்க எல்லாரையும் பயமுறுத்துறதாவும், சில பேர் பொசஸ் பண்றதாவும், சில பேர் கொன்றிருக்கிறதாவும் சொல்றாங்க.
யார் இது? பவானியா?
பவானி, நாங்க பார்த்தது உங்களை தானா? ஏய் ஏய் மணி விழுந்துட்டான்டா. ராகுல என்னடா பண்ற உக்காந்து தியானமா?
ஒரு கைவிடப்பட்ட ரெசார்ட்டை பாலடைஞ்ச நிலைமையில இருக்க சிம்பிளை சரத்தன் ராகுல் மணிப்ரோ கூட போயிருக்காங்க. அங்கே ஆரம்பத்திலேயே அங்கே நடந்த சம்பவங்களை சொல்கிறாங்க.
இந்த இடத்துல பவானின்னு சொல்லப்படுற ஒரு பொண்ணோட ஆன்மா இன்னமும் சுத்திட்டு இருக்கிறதாவும், அந்த ஆன்மா இங்க வர பசங்க எல்லாரையும் பயமுறுத்துறதாவும், சில பேர் பொசஸ் பண்றதாவும், சில பேர் கொன்றிருக்கிறதாவும் சொல்றாங்க.
இந்த பெண்ணோட ஆவி இந்த பில்டிங்குள்ளே தான் இருக்குன்னு அந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை சொல்லிட்டு இருக்கிறப்பவே அவங்க கொண்டு வந்த நைட் விஷன் கேமராவில் ஒரு கொடூரமான உருவம் கேப்சர் ஆகுது.
இப்பயும் நம்ம ஊர்ல இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் அதிகமா இருந்துச்சு. இந்த மாதிரி பொண்ணுங்களை ரேப் பண்ணி கொலை பண்றவங்கெல்லாம் கடுமையான தண்டனையா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நமக்கு இந்த இடத்துல என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அண்ட் அதையும் தாண்டி பவானியை பார்க்க முடியுதா, பவானி நம்ம கிட்ட ஏதாச்சும் சொல்ல ஆசைப்படுறாங்களா,
கொஞ்ச நேரம் இந்த சம்பவத்தை பேசிட்டு சில சத்தங்கள் கேட்க உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அங்கே நடக்க இருக்க சம்பவங்கள் ஆபத்தாக இருக்க போகுது.
எக்ஸ்ப்ளோர் பண்ணால் தெரிஞ்சிடும். இப்போயே சில சவுண்ட்ஸ்லாம் கேட்குது உள்ளேருந்து. ஸோ இதுதான் அந்த BHAVANI RESORT. இந்த இடத்துல தான் அந்த பொண்ணை கொன்றிருக்காங்க. டேபிள்லாம் இருக்கு.
இந்த இடத்தவே ஓரளவுக்கு பார்க்குறாங்க. ஆனால் வெளியே கேட்குற சத்தங்களை விட உள்ளே கேட்குற சத்தங்கள் வித்தியாசமாக இருக்க ஓரளவுக்கு பயத்தை கொடுக்குது.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அங்கே தான் வருது சத்தம். பெரிய ரெசார்ட்டாக பிளான் பண்ணியிருப்பாங்க போல, பெருசாக இருக்கு.
ம்,
கேட்டுச்சா?
கேட்குது.
கேக்குதுண்ணா.
யாரும் சிரிக்கிற மாதிரி இல்லை.
ஆமா,
யாராச்சும் இருக்கீங்களா?
இங்கே கேட்குற சத்தங்களை நோட் பண்ணிட்டு மேலே போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மேலே போக போக கொடூரமான சத்தங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குது.
போதுமா ராகுல் உனக்கு?
அது அந்த புத்தா சவுண்டே இல்லை, அது அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம், அப்படிவா வழிக்கு அமைதியா இரு. ஐயோ, யாரு யார் மேல?
சில சத்தங்கள் கேட்டாலும் அந்த இடத்துல கம்யூனிகேட் பண்ணி பார்க்குறப்ப தான் இது வரைக்கும் கேட்காத சத்தங்கள் வித்தியாசமான முறையில் கேட்க ஆரம்பிக்குது.
உங்களுக்கு நடந்த அநியாயத்தை எங்களுக்கு நீங்க தாராளமா தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துடக்கூடாது தான், ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்குமே சாவு வரக்கூடாது. தொல்லை பண்ணணுன்ற நோக்கத்துல வரல. எங்களை அண்ணா மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க தைரியமா எங்ககிட்ட வந்து பேசலாம், எங்களை பார்க்கலாம், எங்களை பின்தொடர்ந்து வரலாம். நீங்க எங்க மூலியமா ஏதாச்சும் தெரியப்படுத்தணும்னா கூட எங்க உடம்புக்குள்ள வந்து கூட நீங்க அதை தெரியப்படுத்தலாம். ஆரம்பத்துல வரும்போதே எங்களுக்கு சிரிக்கிற சத்தம்லாம் கேட்டுச்சு. நீங்க தான் சிரிச்சதா? இங்க பவானி தான் இருக்கிறதுனா மறுபடியும் சிரிச்சு காட்டுங்க. நீங்க தான் அதுன்னு நான் உறுதிப்படுத்திக்கிறேன். கேச்சா
அவங்க கம்யூனிகேட் பண்ணி பார்த்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு அந்த இடத்தவே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
பள்ளம் பள்ளம். பவானி, உங்களால பேச முடியாதுன்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட பேசுறதுக்காக நாங்க சில விஷயங்களை கொண்டு வந்திருக்கோம். நீங்க உங்க எனர்ஜி யூஸ் பண்ணி இதன் மூலியமா எங்கிட்ட ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இதன் மூலியமா உங்ககிட்ட பேச போறோம். தயவு செஞ்சு எங்களை நம்புங்க. எங்களை நம்பி நீங்க ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணும்னா தாராளமா சொல்லலாம்.
அந்த இடத்துல பயங்கரமான பள்ளங்களா இருக்க ரொம்பவே ரிஸ்க் எடுத்து கம்யூனிகேட் பண்றாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு பயத்தை கொடுக்குது.
சத்தியமாக பார்த்தேன், சர்க்கிள் கிராஸ் பண்ணாங்க.
தெரிஞ்சதா? கேப்சர் ஆச்சா?
ஆமாம், கேப்சர் ஆச்சு.
கேப்சர் ஆச்சா மணி? டேய் இது டேய் இது பில்டிங் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குடா. அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இருக்குது. கண்மூடித்தனமாக வராதீங்க, ஓகேவா ராகுல்?
ஓகே ஓகே
குறிப்பாக உனக்கு சொல்கிறேன், இந்த ஜெர்க் கொடுக்கறது, அப்படி பார்க்கறது, இப்படி ஓடுறது, அதெல்லாம் இருக்கவே கூடாது.
இல்லை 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 எதுவுமே இல்லைண்ணா.
பயங்கரமான பள்ளங்களுக்கு அப்புறம் அந்த பில்டிங்க்கு மேலே போய் பார்க்குறப்ப கம்யூனிகேட் பண்றாரு. அப்பதான் இன்னுமே பயத்தை கொடுக்க ஆரம்பிக்குது.
ஆனால் இது என்ன டைப் பில்டிங்னே தெரில, கன்ஃபியூஸ்டாக இருக்குது.
ஆ சார் மாதிரி தெரியலண்ணா. அங்கே பாரு, செத்து போன பொண்ணோட முடி மாதிரி வந்து தொங்கிட்டு இருக்குதோ.
இங்கே பேர் பள்ளம்,
ஆமா, ஒரு நிமிஷம்
ஏ ஜஸ்ட் மிஸ்ஸு.
அவ்வளோதான், வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதுதான் மொட்டை. இதுக்கு மேலே போனால் மொட்டை மாடி.
பார்த்து வாங்க, கொஞ்சம் நேரம் வரணுமாண்ணா? நீ ஏறி நல்லா காத்து பண்ணி போகிறேன். பார்த்து பார்த்துண்ணா.
எனக்கு தெரிஞ்ச தடங்களாக இருக்குது இந்த லொக்கேஷனு.
பில்டிங்லேயே முளைச்சிருக்கு. சரி, சவுண்ட் கேட்குது பாரு, அதே சவுண்டு.
இல்லை கேட்குதுண்ணா, அதே சொன்னா கேட்குது. ஹலோ, யாருமா?
நீங்கள் தாராளமாக எங்களை நம்பலாம்.
எஸ்,
சிரிக்கிறதுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சது இல்லை.
நீங்கள் தான் சிரிக்கிறீங்களா?
நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
நேரங்கள் போய்கிட்டே இருக்க எந்தவித ஆக்டிவிட்டி இல்லைன்னு தெரிஞ்சதும் அங்கிருந்து பார்க்குறப்ப தான் ஒரு கொடூரமான உருவம் அங்கே நிற்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க.
ஆமாம், நான் கீழே
அங்கே பாரு, அங்கே ஃபோக்கஸ் பண்ணி ஏதோ நின்றுருக்க மாதிரில சைடில்.
ஆமாண்ணா, உன் சைடில் போகிறான், சைடில் போகிறான் முடியுமா?
பார்த்தேன். யாருங்க? பவானியா?
பவானி, நாங்கள் பார்த்தது உங்களை தானா? நீங்களா அது? ஏன் மறைஞ்சிருந்து பார்க்குறீங்க?
அந்த உருவத்தை பார்த்த உடனே ஓஜா போர்டு ட்ரை பண்ணலான்னு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கம்யூனிகேட் பண்ணலான்னு சரத் ப்ரோ சொன்னதும் இங்கே நடக்க போகிற விஷயங்கள் ஆபத்தாக இருக்க போகுது.
ராகுல, நம்ம கீழே வச்ச நைட் விஷன் கேமரா எடுத்துன்னு வா, கம்யூனிகேட் பண்ணி பார்க்கலாம்.
ம்
என்ன சொல்ல வருதுன்னே புரியலையே.
ஆமாம், அதே தான் எனக்கு தலை வலிக்குது.
எவ்வளோ நேரத்துக்கு நம்ம அதை தேடி தேடி சுற்றிட்டு இருக்கிறது? இல்லை சம்திங் அது நம்மக்கிட்ட ஏதோ சொல்லணும்னு தான் நினைக்குது.
கண்ணு முன்னாடியே வர மாட்டேங்குது.
சரி, போய் எடுத்துட்டு வந்துடுறேன் நான் விஷயம்.
எடுத்துட்டு வா, நைட் விஷன் எடுத்துட்டு வா. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு முறை கம்யூனிகேட் பண்ணி பார்ப்போம் கிட்ட வரத்தானே.
ஓகே,
நீ ராகுல் வரத்துக்குள்ளே நம்ம ஓஜா போர்டு செட்டப் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ ஓகே ப்ரோ, என்கிட்ட இருக்கு ப்ரோ எல்லாமே.
இங்கே வச்சிரு மணி, கரெக்டாக இருக்கும்.
ஆ
கீழே வைக்கிறேண்ணா.
ஆண்டா அங்கேயே வச்சிரு.
ஆ ஓகேண்ணா.
ஸோ கைஸ், நைட் விஷன் நாங்கள் செட் பண்ணுறோம்.
அவங்க ஓஜா போர்டு ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே சில வினோதமான விஷயங்கள் கேப்சர் ஆக அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சம்பவம் நடக்குது.
இல்லை உங்களை பற்றி நீங்கள் எதுவும் சொல்ல விரும்பலை, உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்க விரும்பலைனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உடனே கிளம்பிடுறோம், உங்களை தொல்லை பண்ணாமல். புரிகிறதா? பவானி, ஒரு வேளை நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா, பவானி உங்களுக்கு உண்மையாகவே நிறைய சக்தி இருக்குன்னா உங்களோட சக்தியை இதன் மூலியமாக யூஸ் பண்ணி இதை நகர்த்தி காட்டுங்க. இதை நகர்த்தி உங்களோட பதில் எங்களுக்கு நீங்கள் இதன் மூலியமாக தரலாம். நீங்கள் தான் இங்கே இருக்கீங்களா? சுற்றி முற்றி கண்ணு வச்சுக்கோங்க. மேபி நைட் விஷனில் கேப்சர் ஆகும் எதனா ஆச்சுன்னா கூட.
வருது வருது.
அவங்க கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்க மர்மமான சத்தங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்க இன்னுமே அதிர வைக்கிற மாதிரி ஒரு உருவம் மேலே நிற்க எல்லாரும் மிரண்டு போகிறாங்க.
நீங்கள் இறந்து போகும்போது உங்களுக்கு வயசு என்ன? Two zero டுவெண்ட்டி.
இருபது வயசா?
இருபதாண்ணா?
ஆமாம், காலேஜ் படிக்கும்போது தானே அதை ரேப் பண்ணி கொண்டுட்டானுங்க.
சின்ன பொண்ணு ப்ரோ. ஆ
பயங்கர இஷ்யூ ஆயிடுச்சு, அரெஸ்ட்லாம் கூட பண்ணானுங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகலை லக்கிலி.
ம்
பட் அதுக்கே சரியான ஆக்ஷன் எடுத்தாங்க.
பவானி, ஏமா இப்படி பண்ற?
கேட்ச் அடிச்சாங்க பாருங்க, யாரும் நடந்து போன மாதிரி இருந்துச்சு.
இங்க இந்த பக்கம் இந்த பக்கம். ஆமாண்ணா, பார்த்தேன் பார்த்தேன்.
நல்லா பார்த்தேன். ஆமா,
ஆமா, அதே தான், அவளே தான் அது.
இங்கே இருங்க, அதான் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுனா கேளுங்க, ஓகேவா?
ஆ ஓகேண்ணா. ஆண்ணா.
பவானி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தது உங்களை தான் நினைக்கிறேன். உங்களை தேடி நான் தனியாக வரேன். நீங்கள் தாராளமாக என் கிட்டக்க வந்து என்னை பார்க்கலாம். கிளியராக பார்த்தா நான்.
அந்த உருவத்தை பார்த்த உடனே தனியா மேலே போய் பார்க்கறப்ப தான் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்குது.
எங்கே இருக்கீங்க? ஏன் முன்னாடி வர தயங்குறீங்க? நான் எவ்வளோ தைரியமாக வரேன் தனியா.
பவானி, அண்ணன் வந்திருக்கம்மா.
போக போக ஆபத்தா இருக்க சரத் ப்ரோ கீழே இறங்கி வரப்ப அதே நேரத்துல மணி ப்ரோ அந்த பக்கம் போய் பார்க்கறப்ப தான் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது.
இந்த பில்டிங்னு சொல்லிக்குது. ராகுல் ராகுல் அங்கே எதுவும் பார்த்தேன் ராகுல்,
எங்க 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 உன் கை கை
அங்கே பாரு.
அம்மா அம்மா என்றழைக்காத.
நான் சொன்னேனா இல்லையா? ஒரு செகண்ட் அங்கேயே ராகுல்.
அப்படியா?
ஆமாம், இப்படியே இரு. என்ன வா வான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு இப்போ.
வாவான்னு கூப்பிட்டா, பவானி கூப்பிட்டா, எனக்கு கூப்பிட்டா, உனக்கு கூப்பிச்சா?
ஆமாம், வா வான்னு கூப்பிடுது கையில் வந்து. பவானி கூப்பிட்டுச்சு இப்போ நான் பார்த்தேன். என்ன கூப்பிட்டுச்சு பார்த்தது தெரியலையே.
உன்னை மட்டும் ஏன் கூப்பிடுது?
பவானி அக்கா, இப்போ நீங்கள் தான் என்ன பார்த்தீங்களா? என்னை கூப்பிட்டீங்களா உங்களை பார்க்கறதுக்கு? சொல்ல முயற்சி பண்ணுறீங்க.
இதுக்கப்புறம் அங்க நடந்த கடைசி கட்ட சம்பவங்கள் மணி ப்ரோக்கு ஆபத்தா முடிய போகுது.
உனக்கு பிடிக்கலனாலும் என்கிட்ட சொல்லிவிடு, நான் இப்போ உடனே கிளம்பிடுறேன். என்னை ஏதாச்சும் பண்ணணும்னு மட்டும் நினைக்காத.
யார் இது? மணியா? மணி தான். ப்ளீஸ் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஏய் ஏய் மணி விழுந்துட்டான்டா. ராகுல என்னடா பண்ணிட்டு உட்காந்து தியானமா?
யானை பண்ணிங்கண்ணா?
கழுத்து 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 மாட்டிக்கிச்சு, கழுத்து கழுத்து மாட்டிக்கிச்சு.
மணி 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 அப்படியே அசையாத மணி, அங்கே இரு. பின்னாடி ஏதோ ஒண்ணு அமுக்குன மாதிரி இருந்துச்சுடா, தூரத்துல இருந்து நான் பார்த்தேன். பொம்மால
கழுத்து கழுத்து முடி இழுத்துருச்சு ப்ரோ, பயங்கரமா இழுத்துருச்சு கழுத்து.
விடு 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 விடு, ஒரு நிமிஷம். தூக்கு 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 தூக்கு.
என்னண்ணா
இப்படி இப்படி மணி மணி போயிடலாம் போயிடலாம். என்னாச்சு? அடி எதுவும் போடல. ஐயோ ஃபுல்லாக சவுந்துட்டு இருக்கு.
வந்துருச்சுண்ணா. ஓ ஏண்ணா எந்திரி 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 எந்திரிண்ணா எந்திரிண்ணா எந்திரிண்ணா.
வா வா போலாம். மணி ஏதாவது வில்லங்கமா ஏதாவது கேள்வி கேட்டியா? கோவப்படுற மாதிரி.
ஏண்ணா கீழே போயிடலாம், கீழே போயிடலாம், வெளியே போயிடலாம், ஃபுல்லாக வெளியே போயிடலாம்.
அங்க நடந்த கடைசி கட்ட சம்பவங்கள் மணிபுரோக்கு மறக்க முடியாத விஷயங்கள் அமைய சீக்கிரமா அங்கிருந்து கிளம்புறாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பாக்குற வரைக்கும் ஃப்ரம் தகவல் மிஸ்ட்ரி சைனிங் ஆஃப்.